Sankatahara Chaturthi அப்போது விநாயகருக்கு ஒரு தடவையாவது கொழுக்கட்டை செஞ்சு கும்பிடணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டேன். அதனால தான் இன்றைக்கி வந்து கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். இந்த கொழுக்கட்டையோட recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சூப்பரான கொழுக்கட்டை recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? சாஃப்டாக சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு வெல்லமும் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து இடியாப்ப மாவு மாதிரி தான் அரிசி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்த அரிசி. இப்போ நம்ம
மாவை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதில் மாவு வறுக்கும் போதே ஒரு நல்ல ஒரு மணம் வரும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்தா போதும். கையில் பிடிக்கும் போது நல்லா மணல் மணலாக இருக்கும். அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். அதாவது வெல்லம்லாம் கரையணும், அவ்வளோதான். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சு பாகுபதம் அதெல்லாம் எடுக்கக்கூடாது. நல்லா கரைய வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இது நல்லா கரைய வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது வறுத்த அரிசியை ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா வறுக்கும்போது குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த பால்ஸ் மாதிரி வந்ததையும் மறுபடியும் மிக்சி ஜாரில் கிரைண்ட் பண்ணிவிட்டு கூட போட்டுக்கலாம். இப்போது ஒரு பேனில் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். நெய்யில் இந்த தேங்காவை வறுக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட ஏலக்காவையும் ஆட் பண்ணிக்கிறேன். தீச்சிடனா கூடாது, லைட்டாக வறுத்தா போதும். அந்த ஸ்மெல் வரும், நெய் ஸ்மெல்லு தேங்காய் ஸ்மெல்லும் சேர்ந்து வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட வெள்ளை தண்ணியும் ஆட் பண்ணிக்கிறேன். சூடாக இருக்கும், அதனால் கரண்டியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததும் கையால் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது நெய்யில் வறுத்து வச்சுருக்க தேங்காயை கூடயே ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ஈவனாக. மறுபடியும் வெள்ளை தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே வெள்ளை தண்ணியை அப்படியே எடுத்து அப்படியே ஊற்றினா பிசையக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிசையணும். கை பொறுக்கிற சூடு வந்ததும் கையாலேயே நான் பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது அப்படியே ஒரு 5 நிமிஷமாச்சும் விட்டுருங்க. அதுக்கப்புறம் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நமக்கு உருண்டைகளாக உருட்டுறதா இருந்தாலும் சரி, இல்லை பிடி கொழுக்கட்டையாக இருந்தாலும் சரி, ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நான் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இதை அப்படியே இட்லி பாத்திரத்தில் அப்படியே இட்லி அவிக்கிற மாதிரி வேக வச்சிட வேண்டியதுதான். ஒரு 10-15 நிமிஷம் வேக வச்சா போதும், நல்லா வெந்துடும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கொழுக்கட்டை வந்திருக்கு. அதிலும் இதில் ஹைலைட் என்னென்னா, நெய்யில் வறுத்த தேங்காய் போடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு செய்யுங்க. இல்லை தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு செய்யலாம். நெய்யில் வறுத்துட்டு செய்யலாம். நான் துருவிட்டு போட்டிருக்கேன். ரெண்டுமே செய்யலாம், எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நோயின்றி வாழ்வோம், நலமாக வாழ்வோம். Thank you.